ராணிப்பேட்டை மாவட்டம் திமிரி அருகே ஆதி பழங்குடியினத்தை சேர்ந்தவர்கள் சுமார் 30க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். பூம்பும் மாடுகளை வைத்து ஊரெங்கும் சென்று ஆசீர்வாதம் வழங்குவது, திருஷ்டி பொம்மை மற்றும் திருஷ்டி நீக்கும் படிக்கல் போன்றவற்றை தயார் செய்வதுதான் இவர்களின் தொழில். அன்றாட வாழ்க்கையில் 100 ரூபாய்க்கும் குறைவான வருமானம் கொண்ட இவர்கள் சிறிய அளவில் கூடாரம் அமைத்துக் கொண்டு காற்றிலும் மழையிலும் சிக்கி பரிதவித்து வருகின்றனர். இந்நிலையில் ஆதி பழங்குடியினத்தை சேர்ந்த இவர்களுக்கு எஸ்டி ஜாதி சான்றிதழ் வழங்கப்படாமல் உள்ளதாக கூறப்படுகின்றது. படிப்பு வாசமே அறியாத இவர்களில் 40க்கும் மேற்பட்டவர்கள் முதல் தலைமுறையில் பயின்று வருகின்றனர். 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்புகளில் பொதுத் தேர்வு எழுதுவதற்கும் வரும் காலங்களில் உயர்கல்விக்கான சேர்க்கைக்கும் அரசின் நிதி உதவிகளை பெறுவதற்கும் ஜாதி சான்றிதழ் அவசியமாகிறது. ஆனால் இதற்கான உரிய ஆவணங்களுடன் வட்டாட்சியர் அலுவலகம், கோட்டாட்சியர் அலுவலகம், மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வரை அனைத்து அரசு அலுவலகங்களுக்கும் சென்று கோரிக்கை மனு அளித்தும் இதுவரை எந்த பதிலும் கிடைக்கவில்லை என குமுறுகின்றனர்.
ஜாதி சான்றிதழ் வழங்க பலமுறை உரிய ஆவணங்களுடன் எங்களுடைய ரத்த உறவுமுறை சம்பந்தப்பட்ட அனைவரின் ஆவணங்கள் இணைத்தும் மாவட்ட ஆட்சியரிடம், வருவாய் கோட்டாட்சியரிடமும் வட்டாட்சியரிடமும் முறையான விண்ணப்பித்தும் அவர்கள் எந்த வித காரணமும் இன்றி அனைத்தையும் நிராகரிக்கிறார்கள். இது தொடர்பாக பலமுறை மனு அளித்தும் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை.
மேலும் குடிசைகள், கூடாரங்கள் அமைத்து வாழ்ந்து வருபவர்கள் மழைக்காலங்களில் வீடுகள் அடித்துச் செல்லப்படுவதாலும் தேங்கிய நீர்நிலைகளுக்கு மத்தியில் நோய் தொற்றுகள் சிக்கிக் கொள்வதாகவும் வேதனை தெரிவிக்கின்றனர். எனவே தங்களுக்கு நிரந்தர வீடு, சாலை வசதி உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து கொடுக்கப்பட வேண்டுமென்றும் கோரியுள்ளனர்.